வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் சில விஷயங்கள் நம்மளை அப்படியே தலைகீழ புரட்டி போட்டிருக்கோம். சில சம்பவங்கள் எப்போதுமே நம்ம அதிகமான சவால்களை எதிர்கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நான் எல்லோரையும் சொல்லவில்லை, இதில் எனக்கு விதிவிலக்கானவர்கள் உண்டு. ஆனால் சில சிலர் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டாங்க. எதையோ பறி கொடுத்தது போலவே அவங்க ஒரு ஒரு மனநிலையில் இருப்பாங்க. ஒரு பார்வை எங்கேயோ வெறித்தபடி இருக்கும். எதற்கோ ஏங்குபவர்கள் போலவே காணப்படுவாங்க. அவர்களுக்குள் ஒரு இனம் புரியாத சோகம் இருந்து கொண்டே இருக்கும். வேறு சிலர் மருத்துவர்களால் கூட கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு புது புது நோய்களால் அவதிப்படுவாங்க. சிலர் தொழிலில் முடக்க நிலை, கல்வி எல்லாமே இந்த மாதிரி தடைகள் சிலருக்கு வந்து தொடர்ச்சியாக இருக்கும். நான் எல்லோருக்கும் இருக்கும் என்று சொல்லவில்லை. இதை அனுப அனுபவித்தவர்களுக்குத்தான் இது நிகழும் என்ற ஒரு உண்மையை புரியும். மற்றவர்களுக்கு இதுக்கு புரியாது. என்ன நடந்தாலும் அவங்க ஏதோ ஒரு ஒரு பறி கொடுத்த மாதிரி ஒரு இதில் இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் அந்த நிலை இருந்து அவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனையை சந்திப்பது என்று ஒரு குழப்பமான சூழலில் இருப்பார்கள். இதற்கு என்ன காரணம்? இதை ரெண்டு விதமாக அணுகுகிறோம். வாழ்க்கையின் சவால்களை நாம் இருவேறு கோணங்களில் எப்போதும் அணுகுவோம். ஒன்று மருத்துவ ரீதியாக, இன்னொன்று ஜோதிட ரீதியாக. ஜோதிடம் இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு அறிவியல் என்று நிரூபிக்கப்படாத ஒரு விஷயம், அதை ஏன் நாம் ஒரு தீர்வாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று யாராவது கேட்டால், மருத்துவமும் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. யாருமே வந்து மெடிக்கல் ப்ராக்டிஷனர் அப்படின்னு தான் போடுவாங்க இல்லையா, மெடிக்கல் எக்ஸ்பர்ட்னு போட மாட்டாங்க. ஸோ பல்வேறு தர்க்க ரீதியான சோதனைகளுக்கு அப்புறமும் ஒரு விஷயத்தை இன்னும் நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிற மருத்துவம், இன்னொரு புறம் இந்த ஜோதிடத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது என்பதை யார் எவரேனும், நான் சொல்வது ஒரு மிகப்பெரிய தர்க்கவாதி, கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஜோதிடத்தை நம்பாதவர்கள் கூட வாழ்க்கையில் ஒரு வினாடியாவது அந்த ஜோதிடத்தை சற்று திரும்பி பார்த்திருப்பார்கள். ஒரு வினாடி. ஏன்? அவர்களுக்கு அப்படி ஒரு அமைப்பு இருக்கும். சரி, ஜோதிடம் உண்மையோ பொய்யோ, இப்போ இந்த மாதிரி வாழ்க்கையில் ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு நிவர்த்தி என்ன? தை அமாவாசை. தை அமாவாசையில் அப்படி என்ன இருக்குது? தை அமாவாசை நம்ம அன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணுனா நமக்கு நன்மைகள் கிடைக்கும்? ஒரு பொதுவான ஒரு ஜோதிடர், ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன், அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னதை தான் இப்போ உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். என்ன, கடன் பிரச்சனையில் விரைவில் தீர்ந்திட தை அமாவாசை பரிகாரங்கள் நிச்சயமாக உதவும். ஏன்னா வாழ்க்கையில் எண்பது சதவீத கஷ்டங்களுக்கு காரணம் பணம் தான். மீதி இருபது சதவீதம், அந்த எண்பது சதவீத பணம் இருந்தால் மீதி இருபது சதவீதம் சரியாயிடும். இப்போ இந்த கடன் பிரச்சனை அதிகமாக சிக்கிறவங்க இந்த தை அமாவாசை அன்னைக்கு சில வேண்டுதல்கள், சில முறைகளை கடைபிடித்தால் அவர்கள் அதிலிருந்து மீண்டு வரலாம் என்பது ஒரு ஐதீகம். அதை குறித்து முன்னோர் வழிபாடு, அந்த தை மாதம் அன்னைக்கு முன்னோர் பித்ரு சாபங்கள் இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் நீங்கிருன்னு சொல்றாங்க. என்ன செய்யணும் அன்னைக்கு? சூரியன் வந்து பித்ருக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுது, சந்திரன் மாத்ருக்காரகன். அதனாலதான் சூரியனும் சந்திரனும் இணையும் அமாவாசை புண்ணிய தினத்தில் தாய் தந்தை வழி, பித்ருக்களுக்கு தவ த தர்ப்பணம் கொடுக்கணும். கொடுத்து அவர்களை மகிழ்விப்பது புண்ணியமான காரியம்னு சொல்லப்படுது. இப்போ மூன்று தலைமுறையாக வாழ்ந்த நம் முன்னோருக்கு செய்கிற வழிபாடு நிச்சயம் நம்மையும் நம் சந்ததியும் குறையின்றி வாழ வைக்கும் அப்படிங்கிறது கருட புராணம் சொல்வதாக அந்த செய்தி குறிப்பு சொல்கிறது. நம் வம்சம் வளர்வதற்கு முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அருளும் மிக மிக முக்கியம். பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோரினுடைய ஆசி கிடைக்காத வீட்டில் சுபிட்சம் தங்காது. இதை தான் பித்ரு தோஷம்னு சொல்றாங்க. பித்ரு தோஷம் நம்ம மொத்த வாழ்க்கையுமே புரட்டி போட்டு தான் சொன்னாங்க. நான் அந்த வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, அவங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் இது நடந்ததுன்னே தெரியாது, காரண காரியங்கள் இருக்காது, டாக்டராலே கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் நடக்கும். அப்போது சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டாங்க, எப்பவும் மந்த நிலையில் இருப்பாங்க. கல்வியில் தடை இருக்கும். ஜாதகமும் தசாபுத்திகளும் நல்லா இருந்தும் ஏன் சிலருக்கு ஏற்படுகிறது அப்படின்னு ஆராய்ந்தா இவை அனைத்தும் பித்ரு தோஷத்தால் வந்த விளைவுகளாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. ஒரு ஆண்டில் தொண்ணூத்தாறு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு வேதம் சொல்லுது. தொண்ணூத்தாறு முறை தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஆண்டுக்கு மூன்று முறையாவது, அவ்வளோ முடியல, மூன்று முறையாவது உரிய காலத்தில் வழிபட வேண்டியது அவசியம். அவ்வாறு செய்வது நமக்கு நன்மை பயக்கும். அவற்றில் ஒன்றுதான் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை வருடத்தில் மூன்று அமாவாசை தினங்கள் முக்கியப்படும். வருடத்தில் ஒரு வருடத்தில் என்ன அமாவாசை? ஒன்று உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்ற காலத்தில் தொடக்கமான தை மாதம், அதாவது உத்தராயணம் அப்படின்னு சொல்ற அந்த தை மாசத்துல வரும் அமா அமாவாசை தான் மகத்துவம் நிறைந்தது. இந்த நாளில் செய்ய வேண்டிய முன்னோர் வழிபாட்டின் அவசியங்கள் குறித்து ஞான நூல்கள் பெருசாக விளக்கியிருக்காங்க. அதில் நான் சிலவற்றை மட்டும் கூறுறேன். மாதந்தோறும் அமாவாசை தினங்களில் தர்ப்பண வழிபாடில் செய்ய இயலாமல் போனவர்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை தினத்திலாவது முன்னோரை வழி வழிபட்டு வரம் பெற வேண்டும். முன்னோடிகள் முன்னோர்கள் இறந்த தேதி எங்களுக்கு மறந்துடுச்சு, அதனால தான் திதி தவசம்னு எதுவும் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு தை அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய நாளில் திதி கொடுத்து முன்னோர்களை வழங்கி வழிபடலாம். இது வந்து திதி என்னைக்குன்னு தெரியாதவங்களுக்கு. இதனால் பித்ருக்களின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன் தை அமாவாசை முக்கியப்படுது? ஒரு கேள்வி வருது இல்லையா? தை தை அமாவாசை என்றுதான் அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக வானில் இருள் நீக்கி ஒளி சேர்த்தாள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. எப்படி பாருங்க, அபிராமி வந்து அபிராமி பட்டருக்காக, அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக வானில் இருள் நீக்கி ஒளி சேர்த்தாள். எனவே தான் தை அமாவாசை நாளில் அம்பிகை வழிபட நம் வாழ்வில் சூழ்ந்திருக்கும் துன்ப இருள் நீங்கி இன்ப ஒளி சூழும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் இறை வழிபாட்டோடு பித்ரு வழிபாடும் செய்வது மிக அவசியம். இதுதான் அவங்க வலியுறுத்தி சொல்றது. ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு புறப்படுறாங்கன்றது ஒரு ஐதீகம். இந்த இரண்டு மாத பயணத்தில் புரட்டாசி மாதம் அவர்கள் பூமிக்கு வந்து சேர்றாங்க. எங்கே ரெண்டு மாதம் அவங்களுக்கு வேணும் மேலோகத்திலேருந்து அவங்க உலகத்திலேருந்து பித்திருக்கள் கிளம்பி வர்றதுக்கு அந்த ரெண்டு மாதத்தில் புரட்டாசி மாதம் வந்து பூமிக்கு வந்து சேர்கிறார்கள். புரட்டாசி மாதம் முன்னோர்கள் பூமியில் உறையும் காலம். அதனால தான் அந்த மாதத்தை புனிதமாக கருதி அது ரொம்ப புரட்டாசி மாதம் யாரும் வந்து நான்வெஜ் ஈட்டர்ஸ் வந்து அதை சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால தான் அந்த மாதத்தை புனிதமாக கருதி நம்ம அந்த இதெல்லாம் கடைபிடிக்கிறோம். உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசை என்று மீண்டும் தங்கள் உலகத்துக்கு புறப்படுவதாக ஒரு ஐதீகம். நம் வீடுகளுக்கு வந்து தங்கியிருந்து கிளம்பும் உறவினர்களை எப்படி நாம் நல்ல முறையில் போற்றி அனுப்புவோமோ அப்படி பித்திருக்களுக்கு தை அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலிய வழிபாடுகளை செய்து வழிபட்டு அனுப்ப வேண்டும். அவ்வாறு செய்தால் அவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். முன்னோர்களுக்கான வழிபாடு என்பது செலவு பிடிக்கிற வழிபாடுன்னு நினைச்சிடக்கூடாது. இது ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு செலவுன்னு சொல்லுவாங்க. அப்படி அல்ல. வய வசதியானவர்கள் தங்கள் மனதின் விருப்பத்துக்கு ஏற்ப செலவு பண்ணலாம். வசதி இல்லாதவங்க குறைந்தபட்சம் எளிய வழிகளை கடைபிடித்தாலே போதும். என்ன அவற்றில் ஒன்று எள் வச்சு திருப்தி பண்ணுறது. எள்ளும் தண்ணியும் இறைச்சி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவது மூலம் எளிமையான முறையில், வேறு பெருசாலாம் ஒன்றும் இல்லை, எள்ளும் தண்ணியும் இறைச்சி விட்டு அதை தர்ப்பணம் பண்ணுறது மூலம் மிக எளிமையான முறையில் நிறைவாக இந்த சடங்குகளை செய்யலாம். துளசி இலைகளை முன்னோர் படங்களுக்கு சமர்ப்பிக்கலாம். வீட்டில் செய்யும் உணவை நான் உண்பதற்கு முன்பாக சிறிய மிக சிறிய அளவு எடுத்து அதில் எள்ளும் சேர்த்து காகத்துக்கு வைக்கலாம். இது அவங்க சொல்கிற ஐதீகம். நம்மை விட எளியவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்யலாம். இதெல்லாம் அதில் இருக்க வழிமுறையில் ஒன்று. பசியில் இருப்பவர்களுக்கு உணவு தர முடிந்தால் மிகவும் சந்தோஷம். தனக்கு மிஞ்சிதான் தானம் தரவும் என்பது முன்னோர்கள் வாக்கு. என்றாலும் தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து உண்பது மிகவும் உயர்ந்தது. குருவும் பித்திருக்களுக்கு காரகர். எனவேதான் குருவருள் கிடைத்து விட்டால் சகல தோஷம் நம்மை விட்டு நீங்கும், அகலும். ஆகவே தை அமாவாசை நாளில் குருவை தியானிக்கணும். ஒன்று, முன்னோர் கடமையை செய்து அவருடைய ஆசையும் பெறணும். சிராத்தம் தர்ப்பணம் செய்கிற நாட்களில் வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. சிராத்தம் தர்ப்பணம் செய்கிற நேரத்தில் பூஜை அறையில் தீபம் ஏற்றக்கூடாது. ஏன்னா இறை வழிபாடு அது, பூஜை ஏற்றது, பூஜை பண்ணுறதெல்லாம், விளக்கேற்றது. சிராத்தங்களை தர்ப்பணம் செய்யும்போது ஆண்கள் நெற்றிக்கு எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்றது ஒரு ஐதீகம். அது இது வந்து ஐதீகம், நீங்கள் எப்படி கடைபிடிக்கிறீங்களோ வேறு. பூஜையின் போது பித்திருக்கள் வரும் நேரத்தில் இறை தொடர்புடைய காரியங்களை செய்யக்கூடாதுங்கிறது தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். பித்திருக்கள் வைக்கப்பட்ட பிண்டங்களை நீர்நிலைகளில் சேர்க்கலாம். பித்திரு காரியங்களை செய்த பிறகு தான தர்மங்கள் செய்வதால் கூடுதல் பலன் உண்டு. அப்போ அன்னைக்கு ஒரு ஏழைக்காவது ஒரே ஒரு ஆளுக்காவது உணவிடுங்க, நலம் பயக்கும். வழக்கம் போல காக்கை பசுக்களுக்கு உணவிடுவதும் நல்லது. புனித நீராடுதல், விரதம் இருப்பது, மாலையில் ஆலய தரிசனம் என அனைத்தும் நம்மளை புண்ணியமாக்கும். இப்போ இந்த தை அமாவாசை ஏன் முக்கியங்கிறதையும் சொல்லிட்டேன். இந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள் நம்மளுடைய முன்னோர்களை வழி, அது எப்படி அவங்க அந்த உலகத்துலேருந்து கிளம்பி இங்கே வர்றாங்க, இங்கே இருந்துட்டு கிளம்பி போகிறாங்க, இது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இந்த தை அமாவாசை நம்புறதும், பித்திருக்களுக்கு நம்ம பூஜை பண்ணுறதும், பித்திருக்களை சமாதானப்படுத்துறதும், அதுதான் எதெல்லாம் வழிவகுக்கும். திரும்பவும் மூணாவது முறையாக சொல்கிறேன், எதையோ பறி கொடுத்தது போல் இருக்கும் வாழ்க்கை.
கடனுக்கு மேல் கடனாகும் வாழ்க்கை. ஏன் இப்படி செஞ்சோம், எப்படி நடக்குதுன்னு தெரியாமல் நம்முடைய வாழ்க்கை ஒரு திகிலான பாதையில் செல்கிறது. மருத்துவர்களால் கூட கண்டுபிடிக்க இயலாத நோய்கள் நமக்கு வருகிறது என்றால் இதுக்கு பித்ரு சாபம் தான் காரணம் அப்படின்னு. ஏன்னா நான் அதை முதலே சொன்ன மாதிரி டாக்டர் நம்புறது ஒரு பக்கம், நீங்கள் எந்த ஒரு அறிவியலையும் தர்க்க ரீதியாக ஆராயுங்கள், ஆனால் நம்புங்கள் முடிந்த அளவுக்கு. இந்த செய்தி உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.